Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, அநேகருக்கு இளைப்பாறுதல் தரும் நிழலாயிருக்க உங்களை கர்த்தர் அழைத்திருக்கிறார். ஆதார வசனம் சங்கீதம் 92 10வது வசனம். என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல உயர்த்துவீர், புது எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணப்படுகிறேன். கிருபை பெற்ற மக்களே, வேதத்தில் ஒரு தேசத்தின் ஒரு இனத்தில் ஒரு தனிப்பட்ட நபரில் கொம்பு உயர்த்தப்பட்டது, முறிக்கப்பட்டது என்று பல இடங்களில் வருகிறது. இதன் பொருள், இதன் மகிமை, கனம், மேன்மை வெளிப்பட்டது, வெளிப்படுத்தினார் என்பதாகும். அவர்தான் வெளிப்படுத்த முடியும். சங்கீதம் 112:9 இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, வாரி இறைத்தான், ஏழைகளுக்கு கொடுத்தான், அவனுடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும், அவன் கொம்பு மகிமையாய் உயர்த்தப்படும். இது அவனுடைய தயால குணம், இரக்கம், தயவு, இதை செயலில் காட்டுகிறான். ஆகையால் இவனது மேன்மையை கர்த்தர் வெளிப்படுத்துகிறார், அவனுக்கு மேன்மையை கொடுக்கிறார். அந்த மேன்மையை பலரும் பார்க்க வேணும் உயர்த்துகிறார். அதுதான் கொம்பு உயர்த்தப்படுது. சங்கீதம் 89:17, 24 2 வசனங்களை தாவீது தீர்க்க தரிசனமாக சொல்லுகிறார். கர்த்தர் தம்முடைய நாமத்தினாலே தயவினாலே ஒருவரை உயர்த்துவதை பற்றி பேசுகிறார். என் உண்மையும் என் கிருபையும் அவனோடு இருக்கும். யாரோடு இருக்கும்? யார் அவரை வந்து பிடித்துக் கொள்கிறார்களோ, அண்டிக் கொள்கிறார்களோ அவர்களோடு இருக்கும். என் நாமத்தினால் அவன் கொம்பு உயரும் என்கிறார். ஒரு மனிதனுக்கு கர்த்தர் கிருபை அளிக்கிறார் என்றால் முதலில் அந்த கிருபை எதற்கு? அவன் அறிந்து கொண்ட புரிந்து கொண்ட சத்தியத்தின்படி நடப்பதற்கு, சத்தியத்தை வெளிப்படுத்துவதற்கு. நான் சத்தியத்தின்படி நடக்கிறேன் என்பதை பல பேர் பார்க்க அவனுடைய செயல் இருக்க வேண்டும். அவன் செயலை பல பேர் பார்ப்பார்கள், இவன் ஒன்றும் காட்ட வேண்டியதில்லை. அதற்கு அந்த கிருபையை பயன்படுத்தினால் அவனது மேன்மையை கர்த்தர் யாவரும் பார்க்கவன வெளிப்படுத்துகிறார். ஏன் ஒருவனுடைய மேன்மையை, கனத்தை, அவனது நல்ல தன்மையை கொம்புக்கு ஈடாக வேதம் பேசுகிறது என்றால், மாடு இளைத்து போக வாய்ப்புகள் உண்டு, சரீரம் இளைத்து போக வாய்ப்புகள் உண்டு. ஆனாலும் மாடு இளைத்தாலும் அதன் கொம்பு இளைக்காது. அவனுக்குள்ள வசதி வாய்ப்புகள் குறையலாம், அதாவது மாடு இளைத்து போகலாம். ஆனால் அவன் கொம்பு இருக்கிறதே, பிறருக்கு உதவி செய்ய வேண்டும், பிறருக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற எண்ணம், அந்த வாஞ்சை, அதற்காக அவன் சான்ஸுகளை தேடிக்கொண்டிருக்கிறானே, அப்படி வாய்க்கும் பொழுது அவன் பயன்படுத்திக் கொள்கிறான். அந்த கொம்பு ஒரு நாளும் இளைத்து போகாது. மேன்மையாய் மற்றவர்களுக்கு உதவியாய் இரக்கம் உள்ளவர்களாய் வாழ்பவர்கள் இவர்கள் தங்கள் செல்வத்தை நம்பி இந்த குணத்தை டெவலப் பண்ணி கொள்வதில்லை. பொருள் இருந்தால் பொருள் உதவி செய்கிறார்கள், பொருள் இல்லாவிட்டால் சரீரத்தால் நன்மை செய்கிறார்கள், ஜெபத்தினால் பிறரை தாங்குகிறார்கள்.
இப்படிப்பட்ட கொம்பு காண்டாமிருகத்தின் கொம்பை போல உயர்த்துவேன் என்கிறார். அந்த காண்டா மிருகத்துக்கு அவ்வளவு வல்லமை உண்டு. அப்படி இவர்களுக்கு ஆவிக்குரிய வல்லமை உண்டு. அதாவது இந்த நற்குணம் இன்னும் ஸ்ட்ராங் ஆகும். வாய்ப்புகள் வந்தால் இவர்கள் மேக்சிமம் என்ன செய்ய முடியுமோ அதை இவர்கள் செய்வார்கள். இந்த நற்குணம் எல்லாருக்கும் தெரிய வரும், மறையாது. மலை மேல் இருக்கிற பட்டணத்தை போல. இப்படிப்பட்டவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். இப்படிப்பட்ட பலிகளின் மேலும் அவர் பிரியமாயிருக்கிறார். இவர்கள்தான் கர்த்தரின் பாரத்தை சுமப்பவர்கள். இவர்களின் களஞ்சியத்தை நிரப்புவதில் கர்த்தருக்கு கொள்ளை பிரியம். இவர்கள் கொடுப்பதிலேயே கண்ணாக இருக்கிறார்கள். இவர்களை நிரப்புவதிலேயே கர்த்தர் கண்ணாக இருக்கிறார். இதுதாங்க ஒப்பற்ற ஆசீர்வாதம். உங்களிடம் இருப்பது அனைத்தும் கொடுத்து விடுங்கள் என்று வேதம் கேட்கவில்லை. உன் அயலான் வந்து உன்னிடம் பேசி கொண்டிருக்கும் போது அவன் பசியாய் வந்திருக்கிறான், கேட்க வெட்கப்பட்டு பேசி கொண்டிருக்கிறான், மிகவும் அர்ஜென்ட் தேவையில் வந்திருக்கிறான், கேட்க கூச்சப்பட்டு நிற்கிறான் என்பதை நீங்கள் அறிந்திருந்தும் உங்களுக்கு ஆவியானவர் உணர்த்தி இருந்தும் நீங்கள் அவர்களை வெறுமனே விசாரியாமல் கொடாமல் அனுப்பிவிட்டால், உங்களால் முடிந்ததை செய்யாமல் அனுப்பிவிட்டால், வெறும் வார்த்தையை சொல்லி அனுப்பிவிட்டால், அப்பொழுது பரலோகம் இப்படிப்பட்டவர்களை பார்க்க கூசுகிறது. அவனது மேன்மை கொம்பு வெட்டப்படுகிறது. துன்மார்க்கனை கொம்புகள் வெட்டி போடுவேன், நீதிமான் கொம்புகளையே உயர்த்துவேன் என்கிறார் சங்கீதம் 75:10. வெளிப்படுத்தின விசேஷ புத்தகத்தில் 10 கொம்புகள், 4 கொம்புகள் என்றெல்லாம் நீங்கள் வாசிக்கலாம். மிருகத்தை பற்றி வாசிக்கிறோம். இவைகள் இனிமே எழும்ப போகிற ராஜாக்களையும் அதன் வல்லமையும் குறித்து பேசுகிறது. கொம்பு வல்லமையை குறித்து பேசுகிறது. அப்படிப்பட்ட தான தர்மம் செய்ய வேண்டிய இந்த எண்ணம் உள்ளவர்களுக்கு அது என்றைக்கு அந்த குறையவே குறையாது. கொம்பு என்பது ரட்சிப்பினுடைய மேன்மை, வல்லமை. இதை கர்த்தர் உயர்த்துவேன் என்கிறார். ஏன் உயர்த்துவேன் என்கிறார்? இவன் தன்னைத்தான் உயர்த்தி கொள்ள மாட்டான். வேதத்தில் கட்டளைகளை நடப்பான், தேவனுக்கு பயந்து நடப்பான், தான் இருக்கும் இடம் கூட தெரியாமல் இருப்பான். இப்படிப்பட்டவர்களை தேடி தேடி கர்த்தர் உயர்த்துகிறார். தன்னைத்தான் உயர்த்திக் கொள்கிறவன் தாழ்த்தப்படுவான், தன்னைத்தான் தாழ்த்திக் கொள்கிறவன் உயர்த்தப்படுவான். இவர்களுடைய பிரயாசம் வீணாக ஒரு நாளும் போக கர்த்தர் அனுமதிப்பதில்லை. யோசுவா யார் என்றே யாருக்கு தெரியாது, அப்படித்தான் இருந்தான். ஆனால் அவன் ஆசாரிப்பு கூடாரத்தை விட்டு விலகாமல் இருந்தான். வாலிப பிள்ளை, மோசேக்கு உதவி செய்து கொண்டிருந்தான். அவ்வளவுதான் மற்றவர்களுக்கு தெரியும். இரவும் பகலும் காத்திருந்தான். கர்த்தர் இவருடைய கொம்பை உயர்த்தினார். எப்படி உயர்த்தினார்? மோசேயை பார்த்து, நீ அவன் மேல் உன் கையை வைத்து உன்மேல் இருக்க அந்த அபிஷேகத்தை கொஞ்சம் கொடு, அந்த மேன்மையை கொஞ்சம் கொடு என்றார். யாவரும் அறியும் வகையில் அவனை மோசேயினுடைய ஸ்தானத்தில் வைத்தார். இவன் தாங்க பின்னாடி கானான் தேசத்தை பங்கிட்டு கொடுத்தான் 12 கோத்திரங்களுக்கும். எப்படி கொம்பு உயர்த்தப்பட்டது பார்த்தீங்களா? யாருன்னே தெரியாது, எங்க இருக்கிறனே தெரியாது.
யோசுவா 3:7 கர்த்தர் யோசுவாவை பார்த்து சொல்கிறார், நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருக்கிறேன் என்பதை எல்லாரும் அறியும்படிக்கு இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்றார். எப்படியெல்லாம் மேன்மைப்படுத்தினார்! யோர்தானை கடக்க வைத்தாரே, அதற்கு இவர்கள் என்ன செய்தார்கள்? ஒன்றுமே செய்யவில்லை. அதற்கு ஒரு ஆலோசனை கொடுத்தார். அவர் ஆலோசனையில் ஆச்சரியமானவர். அப்பேற்பட்ட எரிகோ கோட்டை முன்பாக நின்றதே விழச் செய்தாரே, நூல் போட்டு பங்கிட்டு கொடுக்க உனக்கு உதவி செய்தாரே, எவ்வளவு மேன்மை! யாராவது நம்மை பாராட்ட மாட்டார்களா, மேன்மையான பொசிஷன் தருவார்கள் என்பதற்காக இவர்கள் செய்வதில்லை. வழக்கை கொடுப்பது இடக்கை அறியாதபடி தன்னால் இயன்றதை செய்து கொண்டு இந்த வாய்ப்பு கொடுத்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று தற்புகழை நாடாமல் மனித மகிமையை தேடாமல் இருப்பவர்கள் கர்த்தர் உயர்த்தாமல் விடவே மாட்டார். 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரத்தில் எலியா மழை பெய்யக்கூடாது என்று சொல்லிவிட்டான். கேரீத் ஆற்றண்டையில் இருக்கிறான், தண்ணி வற்றி போயிற்று. அடுத்து நீ ஒரு ஊருக்கு போ, அந்த ஊரில் போனேன்னா ஒரு விதவையை கட்டளையிட்டிருக்கிறேன். எந்த விதவையை கட்டிருக்கிறார்? எத்தனையோ விதவைகள் இருக்கிறார். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை போகிறான். அவன் போகும் பொழுது ஒலிவு வாசல் நுழையும் போதே ஒரு விதவை 2 விறகு பொறிக் கொண்டிருக்கிறாள். இவன் கொஞ்சம் தண்ணீர் கேட்கிறான். அவன் தண்ணி கொண்டு வர போகும்போது ஒரு சின்ன அப்பம் கூட கேட்கிறான். இதுக்கெல்லாம் நீங்கள் அறிந்தது. எலியாவை போஷிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அதை ஏற்பாடு பண்ணினார். அவன் கொம்பை உயர்த்த வேண்டும், அவன் செத்துவிடக்கூடாது பட்டினியாக, அவன் தீர்க்கதரிசி. ஹல்லேலூயா. குறைவே இல்லை. அவன் இருந்த இடம் குறைவே இல்லை, மா குறையவில்லை, எண்ணெய் குறையவில்லை. அவனும் அந்த வீட்டாரும் வெகுகாலம் சாப்பிட்டார்கள் என்று இருக்கிறார். 2 ராஜாக்கள் 5ஆம் அதிகாரத்தில் அசிரிய சேனை தலைவனுடைய நாகமானுக்கு அந்த குஷ்டரோகம், அது நீங்களாம் படித்திருப்பீர்கள், தெரிந்தது. இஸ்ரவேலிலிருந்து சிறைப்பிடித்து போடக்கூடிய ஒரு சிறு பெண்ணை அவங்க வீட்டில் வேலைக்காக வைத்துக் கொண்டான். அந்த பெண் இவளுக்கு ஒரு அவருடைய எஜமாட்டியிடம் சொல்லுகிறாள், ஆண்டவர் அங்கே போனால் குணமாகும், எலிசா தீர்க்கதரிசி இருக்க குணமாகும் என்று சொல்லுகிறார். அவள் பெயர் கூட குறிப்பிடப்படவில்லை. நாகமானை குணமாக்க வேண்டும், அவன் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதை காட்ட அந்த பெண் செய்த சிறு உதவி வேதத்தில் எழுதி வைக்கப்பட்டுள்ளது. எத்தனை தலைமுறைகளாக வாசிக்கிறார்கள். மோவாபு ஸ்திரீ ரூத், அவளை யாரும் மதிக்க மாட்டாங்க, அந்த தேசத்தை மதிக்க மாட்டாங்க, இனம் சேர்த்து கொள்ள மாட்டார்கள். ஆனால் இந்த தெய்வம் எனக்கு வேண்டும், அவ்வளவுதான். அவளுடைய கொம்பை உயர்த்துவதற்கு, அந்த மேன்மையை வெளியே கொண்டு வருவதற்கு கர்த்தர் எப்பேற்பட்ட காரியம் செய்தார். யூதாவின் கோத்திரத்தின் மையத்தில் நிற்க வைக்கவில்லையா? இப்படி தேவனுடைய காரியங்கள் என்றாலும் சரி, உலக உதவி என்றாலும் சரி, தம்பட்டம் அடிக்காமல் உண்மையாய் செய்து அதில் ஆனந்தம் கொள்ளுவர்களுக்கு கர்த்தர் பாராட்டு விதமே வித்தியாசம். மற்றவர்கள் பேசிக்கொள்ளும் அளவிற்கு உயர்த்தாமல் விடமாட்டார். பேசிக்கொள்வார்கள், இவர்கள் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அந்தரங்கமாய் செய்த நன்மைகளுக்கு வெளியரங்கமாய் பலன் அளிப்பார். உங்களுக்கு பலன் அளிப்பார். உங்களுக்கு மட்டுமல்ல, உங்கள் வம்சத்திற்கும் பிள்ளைகளுக்கு நன்மைகள் கிடைக்கும். அதனால்தான் சொல்கிறார், நீதிமானுடைய சந்ததியோடு நான் இருக்கிறேன் என்கிறார். யோனத்தானும் தாவீது ஃப்ரெண்ட்ஸ். யோனத்தான் உயிர் போல தாவீதை நேசித்தான். சின்ன சின்ன நன்மைகள், அவங்க அப்பா என்ன பண்ணுறாருன்னு அவனுக்கு அடிக்கடி அவனுக்கு ஒரு செய்தி கொடுத்து கொண்டே இருந்தான். அவன் யுத்தத்தில் இறந்து விட்டான். அவனுக்கு 2 கால்களும் முடமான மேவிபோசேத் என்ற ஒரு மகன் உண்டு. தாவீது ராஜாவானதும் விசாரித்து அவனை கொண்டு வந்து அவனுக்கு எல்லா நிலங்களையும் கொடுத்து தன் அரண்மனையிலேயே சாப்பிட அனுமதியும் கொடுத்தான். கேட்டீர்களா? அந்த மேவிபோசேத்தை தாவீது நினைக்கவில்லை, யாரும் நினைத்திருக்க மாட்டார். 2 காலும் முடம். உங்களுக்கு பலன் இருக்கும் பட்சத்தில், முடியும் பட்சத்தில் உதவி செய்ய தருணத்தை விட்டுவிடாதீர்கள், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒரு நாள் அந்த தருணத்தை நீங்கள் முன்னேறிக் கொள்வதற்கு எப்படி தருணத்தை பயன்படுத்திக் கொள்கிறீர்களோ அதுபோல உதவி செய்யும் தருணம் அது வரும் பொழுது அதை பயன்படுத்தி கொண்ட அந்த தருணத்தை கொடுத்த ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுங்கள். அதில் தேவன் மிக பிரியப்படுகிறார். உங்கள் செல்வம் செல்வாக்கு எல்லாவற்றையும் கொடுத்து விடுங்கள் நான் சொல்ல வரவில்லை, உங்களால் முடிந்தது. ஜெபிக்கலாம். தகப்பனே, நன்மை செய்வதில் சோர்ந்து போக வேண்டாம். நன்மை செய்யும் தான தர்மமும் பண்ணவும் மறக்க வேண்டாம். இப்படிப்பட்ட பலிகள் மேல பிரியமாக இருக்கிறேன் என்று சொன்ன வாக்கியம் எங்களுக்கு நினைவுக்கு வருகிறது. ஆண்டவரே, எங்களால் முடிந்தது செய்து உங்கள் நாமத்தை நாங்கள் உயர்த்துவோம். மனிதர்களை பாராட்டுவார்கள் என்று செய்யாமல் அந்த காரியம் எங்களுக்கு தூரமாக இருப்பதாக கிருபை தார். உங்கள் மேன்மையை உயர்த்துவோம். இயேசுவே நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு நம்மை உயர்த்த கொள்ள மாத்திரம் வாய்ப்புகள் வருவதில்லை. கர்த்தருடைய நாமத்தை உயர்த்தும் வாய்ப்புகள் பிறருக்கு ஆசீர்வாதமாக ஏதாவது ஒரு வகையில் இருக்க வாய்ப்புகள் தினமும் வருகிறது. அந்த வாய்ப்புகளை நான் பயன்படுத்திக் கொள்வேன், நழுவ விட மாட்டேன். ஆமேன், அல்லேலூயா.